குழந்தை வரம் தரும் கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி அன்னை. முகாசப்பரூர் ஜமீன் பாளையக்காரர் ஆளுகைக்குட்பட்ட பகுதி ஆரியனூர். பின்னாளில் அரசர் வசிக்கும் பகுதி என்பதால் கோன் ஆண்ட குப்பம் கோணாங்குப்பம் என அழைக்கப்பட்டது. இத்தாலி நாட்டில் பிறந்த கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி என்ற வீரமாமுனிவர் சிறுவயதிலிருந்து மரியன்னை மாதாவின் புகழை பரப்புவதற்காக இந்தியா வந்து இரண்டு மாதா சிலைகளுடன் கால்நடையாக பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது இவர் கோணாங்குப்பம் காட்டை கடந்து செல்ல சோர்வு ஏற்படவே அந்த காட்டில் ஒரு ஆலமரத்தடியில் தூங்கிய போது அங்கு ஆடு மேய்த்த சிறுவர்கள் வீரமாமுனிவர் வைத்திருந்த மாதா சிலையின் அழகில் மயங்கி அதில் ஒரு சிலையை சிறுவர்கள் எடுத்துச் சென்று அன்னையின் மகிமை தெரியாமல் முட்புதரில் வீசிவிட்டு சென்று விட்டனர். வீரமாமுனிவர் எழுந்து பார்த்தபோது தான் வைத்திருந்த ஒரு சிலை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறார். ஏமாற்றத்துடன் முகாசப்பரூர் கச்சிராயர் என்ற பாளையக்காரரை சந்திக்கிறார். அப்போது அந்த ஜமீன் தனக்கு குழந்தை இல்லையே என்ற ஏக்கத்தை வெளிப்படுத்தினார். அப்போது வீரமாமுனிவர் அந்த ஜமீனிடம், மாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், தங்களுக்கு நிச்சயம் குழந்தை இருக்கும் என கூறிவிட்டு மாதா சிலை காணாமல் போனதையும் அந்த ஜமீனிடம் கூறிவிட்டு ஏலக்குறிச்சி சென்று விடுகிறார். அந்த ஜமீன்தாரரும் வீரமாமுனிவர் கூறியபடி மரியன்னையிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டார். அப்போது அவர் தூங்கிய போது அன்னை கனவில் தோன்றி தான் காட்டில் தனித்திருப்பதாகவும் எனக்கு ஒரு கோவில் அமைத்து கொடுத்தால் உன் குலம் தழைக்க ஒரு ஆண்மகனை தருவேன் என கூற அவரது கனவு கலைந்து விடுகிறது. மறுநாள் காலை எழுந்த கச்சிராயர் மாதாவை தேடி தனது படை பரிவாரங்களுடன் சென்று காட்டை தூய்மைப்படுத்த அன்னையின் சிலையும் கிடைத்தது. கச்சிராயர் அந்த மாதாவை அங்கேயே வைத்து வழிபடத் தொடங்கினார். அதன்படி அந்த கச்சிராயருக்கு ஆண் வாரிசு பிறந்தது. தன் வேண்டுதல் நிறைவேறியதால் அன்னை மாதா கனவில் கூறியது போலவே சிறு கோவில் கட்டி வழிபட்டார். இந்நிலையில் அங்கு வந்த வீரமாமுனிவர் தான் தொலைத்த சிலையை வைத்து அப்பகுதி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வழிபடுவதை அறிந்து பூரிப்படைந்த வீரமாமுனிவர் பெரிய ஆலயத்தை அமைத்தார். அதுதான் இன்றைய கடலூர் மாவட்டம் கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி அன்னை ஆலயம். பாளையக்காரருக்கு குழந்தை இல்லாத குறையை நீக்கி குலத்தை தழைக்க செய்ததால் அன்னையின் புகழும் பரவியது. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த புனித அன்னை பெரியநாயகியிடம் வந்து மனமுருகி தங்களது வேண்டுதலை கூறி ஊஞ்சல் கட்டி செல்கின்றனர். அவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதால் அன்னையின் புகழும் ஓங்குகிறது. இந்த அன்னையின் ஆலயம் ஒரு சுற்றுலாத்தலம் போலவே உள்ளது. கோடை விடுமுறையில் நீங்களும் குடும்பத்துடன் ஒரு விசிட் அடிக்கலாமே.